தூய ஆவியரின் திருப்பெயராலே ஆமென். என் மீட்பர் அழைக்கின்றார், என் நேசர் அழைக்கின்றார், என் மீட்பர் அழைக்கின்றார், என் நேசர் அழைக்கின்றார். அர்ப்பணித்தேன் முற்றிலுமாய், அவரே என்னில் வாழுகின்றார். அர்ப்பணித்தேன் முற்றிலுமாய், அவரே என்னில் வாழுகின்றார். உலகம் விரும்பும் தகுதிகள் உன்னில் கேட்பதில்லை, உயர்வு தாழ்வு நிலைகளை உணர்ந்து அழைப்பதில்லை. உலகம் விரும்பும் தகுதிகள் உன்னில் கேட்பதில்லை, உயர்வு தாழ்வு நிலைகளை உணர்ந்து அழைப்பதில்லை. உண்மையாக அர்ப்பணித்தால் செம்மையான வாழ்வு தருவார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழுகின்றார், என்னில் வாழுகின்றார். என் மீட்பர் அழைக்கின்றார், என் நேசர் அழைக்கின்றார். அர்ப்பணித்தேன் முற்றிலுமாய், அவரே என்னில் வாழுகின்றார், அவரே என்னில் வாழுகின்றார், அவரே என்னில் வாழுகின்றார்.
எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அமருங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அன்பின் திருப்பெயரில் இந்த காலை வழிபாட்டுக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் நேரலையின் வழியாய் இந்த நாளின் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் நம் யாவருக்கும் இனிய நாளாய் இருக்க ஆண்டவர் அருள் புரிவாராக. அன்பானவர்களே, கடந்த 2 நாட்களாக அத்திமரமும் செய்தியும், the fig tree and the message என்ற தலைப்பில் நாம் செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். முதல் நாளில் அத்திமரத்தின் மேலே அமர்ந்திருந்த சகேயுவை குறித்தும் அவனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கற்றுக் கொடுத்த அனுபவத்தை பற்றியும் நாம் அறிந்து கொண்டோம். நேற்றைய தினத்தில அத்திமரத்தின் கீழே நாத்தான்வேல் அவரை கண்ட ஆண்டவர் அவருக்கு கொடுத்த அங்கீகாரத்தையும் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் நேற்றைய தினத்தில நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு அதே தலைப்பில மூன்றாவது செய்தியை நாம் கேட்க போகிறோம். அத்திமரத்தின் நிழலில, under shadow of the fig tree, under the shadow of the fig tree. அத்திமரத்தின் நிழலில கர்த்தர் நமக்கு ஒரு செய்தியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். மீகாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அவனவன் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகள் கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்கிற ஒரு அற்புதமான அனுபவத்தை, செய்தியை இந்த பகுதியில வாசிக்கிறோம். வேதாகமத்தில சில சொற்றொடர்கள் மிக மிக முக்கியமானதாய் இருக்கும். பழைய ஏற்பாட்டை நீங்கள் வாசிப்பீர்களானால் ஒரு எல்கை குறிக்கப்படும், தான் முதல் பெயெர்செபா வரை. இத பைபிள்ல திரும்ப திரும்ப நம்ம பார்க்கலாம். தான் முதல் பெயெர்செபா வரை, இப்படி ஒரு செய்தி இருக்கும். இரண்டாவது, இப்பொழுது நான் வாசித்த அத்திமரத்தின் நிழலில அவனவன் தன் தன் அத்திமரத்தின் நிழலில பயப்படுத்துவார் இல்லாமல் அமர்ந்திருப்பான். இது ஒரு சொற்றொடர்.
இந்த அத்திமரத்தின் நிழலை பற்றி திருமறை ஏன் இவ்வளவு சிறப்பாக பேசுகிறது என்பதை இந்த நாளின் செய்தியில நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். நாம சின்ன வயதுல பள்ளியில படிக்கும்போது, அந்த காலத்துல எல்கேஜி யூகேஜி எல்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது படம் பார்த்து கதை சொல் என்கிற ஒரு பகுதி தமிழ்ல இருக்கும். அதுல ரெண்டு கதைகளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி விட்டு செய்திக்குள்ளே நான் போகிறேன். ஒன்று, குல்லாய் வியாபாரியும் குரங்குகளும் அப்படின்னு ஒரு படக்கதை இருக்கும். ஒரு வியாபாரி தொப்பி வித்துட்டு வர்றாரு, குல்லாய் வித்துட்டு வர்றாரு. ரொம்ப டயர்டா இருக்கும். ஒரு மரத்தடி நிழல்ல என்ன செய்வாரு, தொப்பியெல்லாம் வச்சுட்டு படுத்து தூங்கிடுவார். அவர் தூங்கிட்டு இருக்கும்போது குரங்குகள் வரும். அந்த பைய திறந்து தொப்பியெல்லாம் எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு இருக்கும். தூங்கி விழிச்சு பார்ப்பாரு, அங்க தொப்பி இருக்காது. அண்ணாந்து பார்ப்பாரு, குரங்கு தலையில தொப்பி இருக்கும். இனி தொப்பி எப்படிடா வாங்குறதுன்னு தெரியல, அப்படியே யோசிச்சே இருப்பாரு. உடனே தன்னுடைய தலையில ஒரு தொப்பியை போட்டு அந்த தொப்பியை தூக்கி கழட்டி வீசுவார். உடனே அந்த குரங்குகள் என்ன செய்யும், தொப்பியை கழட்டி வீசிடும். அப்புறம் அந்த தொப்பியெல்லாம் எடுத்துட்டு அவர் போயிடுவார். இப்படி ஒரு கதையை நாங்கள் எல்லாம் படித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அடுத்து இன்னொரு கதை, ஒரு வியாபாரி எல்லா வியாபாரங்களையும் முடிச்சுட்டு வருவார். அந்த ஆலமரத்தின் நிழல படுத்திருப்பார். அப்ப அவர் மனசுல ஒரு யோசனை இருக்கும், இந்த ஆலமரம் எவ்வளவு பெருசா இருக்கு, ஆனா அந்த ஆலமரத்துல இருக்கிற அந்த பழங்கள் காய்கள் ரொம்ப குட்டியா இருக்கு. இப்ப பார்த்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பூசணி தரையில இருக்கு. இவ்வளவு பெரிய ஆலமரத்துல இவ்வளவு விழுதுகள் தொங்குது, இந்த பூசணி அதுல தொங்காதா, என்ன கடவுள் இப்படி படைச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு படுக்கிறார். நல்லா தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மேல இருந்து ஒரு ஆலம்பழம் காய் அவன் தலை மேல டொப்புன்னு விழுது. விழுந்தோன்னு பயந்து நடுங்கி எந்திரிக்கிறார். அப்ப யோசிக்கிறார், கடவுள் பெரியவர், யாரை எங்க வைக்கணுமோ அவரை அங்கதான் வச்சிருக்கார் இல்லையா? யாரை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருக்கார். பூசணிக்காய் ஒருவேளை இங்க மேல இருந்து காத்தடிச்சு என் மேல விழுந்திருந்தா இன்னைக்கு நான் என்ன இருப்பேன், போய் சேர்ந்துருப்பேன். இப்ப கடவுளுக்கு தெரியும் யார எங்க வைக்கணும்னு தெரியும். மூன்றாவது, புத்தர் கயா என்கிற இடத்துல புத்தருக்கு போதி மரத்தின் கீழே ஞானம் கிடைத்தது என்று வரலாற்றில வாசிக்கிறோம். இந்தியாவில் தோன்றிய பெரிய சமயங்களில் மிக முக்கியமான ஒரு சமயம் புத்த சமயம்.
இந்த கௌதம புத்தருக்கு ஞானம் கிடைத்தது ஒரு போதி மரத்தின் கீழே என்று நாம் அறிவோம். அப்ப மரமும் நிழலும் மனித வாழ்க்கையில் ஞானத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மரமும் நிழலும் மனித வாழ்க்கையில மெய் ஞானத்தோடு கூட சம்பந்தப்பட்ட ஒன்று. It is closely related with wisdom and philosophy. ஆகையினாலதான் இந்திய சமயங்களில பெரும்பாலும் மரங்கள் மிக மிக முக்கியமானதாய் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, வயல்வெளிகளில கிராமங்கள்ல ஒரு பெரிய வயல்வெளி இருந்தால் அந்த வயல்வெளிக்கு பக்கத்துல என்ன இருக்கும்? நிச்சயமாக மரங்கள் இருக்கும். வயல்ல வேலை செஞ்சவங்க என்ன செய்வாங்க? சாப்பிடும்போது அந்த மரத்தடிக்கு வந்து இளைப்பாறிட்டு சாப்பிட்டு போவாங்க. ஒருவேளை கை குழந்தையோட இருக்கிற தாய்மார் அந்த மரத்துல தொட்டிலை கட்டிட்டு வயல்ல வேலை செஞ்சு இந்த குழந்தை அழுதுச்சுன்னா வயல்ல இருந்தே பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடி அந்த குழந்தை என்ன செய்வாங்க? தூங்க வைப்பாங்க. ஆக மரமும் நிழலும் நிச்சயமாகவே மனித வாழ்க்கையோடு மிக மிக தொடர்புடையது. சிறப்பாக ஞானமும் தத்துவமும் பல நேரங்களில் பிறந்த இடமாக மரமும் நிழலும் இருக்கிறது என்பதை வரலாற்றில் இருந்து நாம் என்ன செய்கிறோம்? அறிந்து கொள்கிறோம். சரி, அத்திமரத்தின் நிழலுக்கான சிறப்பு என்ன? ஏன் இதை நாம் சிறப்பானதாக சொல்லுகிறோம் என்றால், மத்திய கிழக்கு நாடுகளின் பாலைவனமான தேசத்துல வறண்ட சூழ்நிலையில அவர்களுக்கு விளை நிலங்கள் என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். பெரும்பான்மையான இடம் எப்படிதான் இருக்கும்? பாலைவனமாக இருக்கும். ரொம்ப கொஞ்சம் இடம் தான் என்ன இருக்கும் அவர்களுக்கு விளைச்சலுக்கான இடமாக இருக்கும். ஆனால் இப்போது இருக்கிற சூழ்நிலையில உலகத்தையே அண்ணாந்து பார்க்க வைக்கிற ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புகள் விவசாயத்துல எங்கே நடந்து கொண்டிருக்கிறது? இஸ்ரவேல் தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன இடத்துல எப்படி மிக அதிகமான விளைச்சலை உருவாக்க முடியும் என்று சொல்லி கண்டுபிடித்து கண்டுபிடித்து உலகத்துக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற நாடு இஸ்ரவேல். ஒருவேளை நம்ம ஒரு காலத்துல யோசிப்போம், இந்த பாலைவனத்துல எப்படி இப்படி எல்லாம் பயிர் செய்கிறார்கள் என்றெல்லாம். நான் 3 ஆண்டுகள் துபாய் தேசத்தில் இருந்த நாட்களிலே நான் பார்த்து வியந்த விஷயங்கள், பாலைவனமான ஒரு தேசம். ஆனா அந்த மெயின் ரோட்ல போனீங்கன்னா, ஹைவேஸ்ல போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்கும், ரெண்டு பக்கமும் பூக்கள் பூத்து குலுங்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சீசனுக்கும் அந்த பூவை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நாம இங்க வேப்ப மரத்தை இப்ப அதிகமா வைக்கிறது இல்ல. அந்த தேசத்துல ஏராளமான வேப்ப மரங்கள் பயிரிடப்பட்டு வருகிறது, வைக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அங்கே இப்பொழுது அரிசி விளைவிக்கிறார்கள், நெல்மணிகளை விளைவிக்கிறார்கள். ஒரு காலத்துல வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்த தேசம் இப்பொழுது தன்னுடைய சொந்த தேசத்திலேயே ஐக்கிய அரபு எமிரேட்டில சொந்தமாக என்ன செய்கிறார்கள், ஏராளமான காய்கறிகளை பழங்களை விளைவிக்க துவங்கி இருக்கின்றார்கள். சரி, ஆக இந்த மத்திய கிழக்கு நாடுகளில விளைநிலங்கள் குறைவாய் இருக்கும் போது என்ன செய்கிறார்கள், திராட்சை தோட்டங்கள் நடுகிற போது திராட்சை தோட்டங்களை நடுவில இந்த அத்திமரம் நடப்பட்டிருக்கும். அதே போல வயல்வெளிகளில ஓரங்களில அத்திமரம் நடப்பட்டிருக்கும். எதற்காக? நம்முடைய முறைமைப்படியே வெயிலிலே ஓய்வெடுப்பதற்காக அந்த அத்திமரங்கள் வைக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது, இந்த அத்திமரம் பழத்திற்காகவும் உலர் பழங்களுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு மரம் அல்ல. அத்திமரம் எதற்காக மதிப்புள்ளதாக கருதப்படுகிறது என்றால், அது தருகிற நிழலுக்காகவும் சிறப்பான மதிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை தமிழ்நாட்டுல நிழல் அப்படின்னு சொன்னா கிராமத்துல என்ன சொல்லுவாங்க? வேப்ப மரத்து நிழல்ல அந்த வேப்ப மரத்தை காத்து கிடைச்சா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. புங்க மரம் அப்படி ஒரு நிழலை கொடுக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லுவோம் அல்லவா? அது போல அத்தி மரம் மத்திய கிழக்கு நாடுகளில நல்ல நிழலை கொடுக்கின்ற, குளிர்ச்சியை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மரமாக இருக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். அடுத்தது, இந்த அத்திமரம் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், நம்முடைய தமிழ்நாட்டில இருப்பதை போல ஒவ்வொரு கிராமங்களுக்கு போனீங்கனாலும் அந்த கிராமங்கள்ல என்ன இருக்கும்? ஒரு அரச மரமோ ஒரு ஆல மரத்தடியோ நிச்சயமா இருக்கும். நாட்டாம அங்க என்ன செய்வாரு? தீர்ப்பு கொடுப்பார். ஒரு பஞ்சாயத்து கூடும், அங்கதான் கூடும். அந்த ஊரெல்லாம் அங்க வந்துருவாங்க. சில கிராமங்கள் அதுக்கு சாவடி என்றும் பெயர் உண்டு. அப்படி வந்து கூடுவாங்க. அந்த மரத்தடியில் எல்லாம் கூடிட்டு அந்த ஊர்ல பொதுவான காரியங்கள் வருகிற போது அங்க என்ன செய்யப்படும்? தீர்மானங்கள் செய்யப்படும். வயசானவங்க அந்த மரத்தடியில் உட்கார்ந்து என்ன செய்வாங்க? ஒருவர் ஒருவர் பேசிக் கொண்டிருப்பார்கள். பொழுது போயிட்டு இருக்கும். ஒரு சிலர் அந்த மரத்தடியில படுத்து என்ன செய்வாங்க? தூங்கி கொண்டிருப்பார்கள். இப்படி பல நிகழ்வுகள் நம்முடைய கிராமங்களில் இருப்பதுண்டு. அதை போலவே பலஸ்தீனா தேசத்தில, மத்திய கிழக்கு தேசங்களில அத்திமரத்தின் நிழலில மக்கள் கூடி வருவது வழக்கம். நேற்று நான் சொன்னது போல ரபிமார் அடுத்த தலைமுறைக்கு தோராவை கற்றுக் கொடுக்கிற ஒரு இடம் இந்த அத்திமரத்தின் நிழல்.
மக்கள் கூடி வந்து தங்களுடைய காரியங்களை உரையாடுகின்ற ஒரு இடம் இந்த அத்திமரத்தின் நிழல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த அத்திமரத்தின் நிழல் என்பது ஒரு சிந்தனை களம் என்று யூத இலக்கியங்கள் சொல்லுகிறது. அங்கே இருந்து பல சிந்தனைகள் என்ன செய்கிறது, உருவானது என்று யூத ரபிமார் இலக்கியத்துல அது சொல்லப்படும். இவைகள் எல்லாவற்றையும் கடந்து திருமறையில இந்த அத்திமரத்தை பற்றி சொல்லுகிற போது மிக முக்கியமான செய்தியை மீகா சொல்லுகிறார். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான், சேனைகளின் கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. இதற்கு பல காலங்களுக்கு முன்பாக சாலமோன் ராஜா தன்னுடைய வாழ்நாளில் அத்திமரத்தை பற்றி ஒரு குறிப்பை 2 ராஜாக்களின் புத்தகத்துல நாம் வாசிக்கலாம். 1 ராஜாக்களின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களை நான் வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம். சாலமோனுடைய நாளெல்லாம் தான் துவக்கி பெயெர்செபா மட்டும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்திமரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள். அப்படியானால் இந்த சொற்றொடர் ஒரு மிக முக்கியமான அழுத்தமான ஒரு செய்தியை இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில கொடுத்தது. பின்வரும் சந்ததிக்கும் அது கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்ன செய்தி? தன் தன் திராட்சை செடியின் நிழலில அத்திமரத்தின் நிழலில எப்படி குடியிருக்கிறார்களாம்? சுகமாய் குடியிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த அத்திமரத்தின் நிழல் மிக முக்கியமான 5 காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்பர் 1, அச்சுறுத்தல் அற்ற காலத்தின் அடையாளம். A sign of a time without threats. பயப்படுத்துவார் இல்லாமல், அச்சுறுத்தல் இல்லாமல் ஒரு குடும்பம், ஒரு மனிதன் அத்திமரத்தின் நிழலில் அமர்ந்திருக்கிறான் என்றால் சமாதானத்தோடு இல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, தன்னை சுற்றிலும் என்ன இருக்கு, எந்த விதமான பயமும் இல்லை, பயப்படுத்துவார் இல்லாமல், இல்லையா? மனித வாழ்க்கையில மனிதனுடைய அதிகபட்சமான ஒரு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும்? எங்க போனாலும் எப்படி இருக்கணும்? பயப்படாம இருக்கணும், இல்லையா? 2016 15ஆம் ஆண்டு இலங்கை தேசத்துக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. இலங்கை தேசம் சென்ற போது கிளிநொச்சி பகுதியில ஆயர்கள், ஆயருடைய மனைவிமார், ஏராளமான விதவை பெண்கள், தாய் தகப்பனை இழந்த குழந்தைகளை சந்தித்து உரையாடுகிற ஒரு வாய்ப்பை நாங்கள் பெற்றோம். அப்ப பேசும்போது ஒரு ஆயிரம்மா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த ஆயிரம்மாவுக்கு ஷெல் குண்டடிபட்டு அவருடைய தலைப்பகுதியில இன்னமும் அந்த ஒரு குண்டுடைய பிசிறு இன்னமும் இருக்கிறது. அவங்க சொல்லுவாங்க, ஐயா இப்பவும் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா அப்படியே நான் மயங்கி விழுந்துருவேன். ஏன்னா இந்த குண்டு வீச்சினுடைய அந்த பயம் இன்றைக்கும் எங்களுக்குள்ள இருதயத்தில என்னுடைய நினைவில இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் கடைசி அந்த யுத்த களம் ஈவு இரக்கம் இல்லாமல் மனிதாபிமானம் இல்லாமல் நடந்த ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் ஒவ்வொரு முறை சத்தத்தை கேட்கிற போதும் எங்க ஓடுவோம்? பங்கருக்குள்ள நாங்கள் ஓடுவோம், எப்படியாவது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி. அந்த பயம் இன்றைக்கும் எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த ஆயிரம்மா எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, மனித வாழ்க்கையில பயமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆக ஒரு அத்திமரத்தின் நிழலிலே ஒரு மனிதனோ ஒரு குடும்பமோ சாவகாசமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எதனுடைய அடையாளம்? அச்சுறுத்தல் அற்ற காலத்தில் நான் என்ன செய்கிறேன்? வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதனுடைய அடையாளம். இரண்டாவது, a sign of a time of abundance, வளமான காலத்தின் அடையாளம். அத்திமரம் என்பது அத்திமரத்தின் நிழலிலே ஒரு மனிதன் அமர்ந்திருக்கிறான், ஒரு குடும்பம் அமர்ந்திருக்கிறது, ஒரு சமூகம் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட காலம்? வளமான காலத்தின் அடையாளமாய் இருக்கிறது. அதைத்தான் 1 ராஜாக்கள் 4:25-26 மீகா 4:4 நாம் பார்க்கிறோம். வளமான காலம், அத்திமரம் நல்ல கனி கொடுத்து கொண்டிருக்கிறது, நாங்கள் செழிப்பாக இருக்கிறோம், அத்திமரத்தின் நிழலில சமாதானமாக பயப்படுத்துவார் இல்லாமல் வளமாய் அமர்ந்திருக்கிறோம். மூன்றாவது, a sign of a time of a rejoice, அது மகிழ்ச்சியின் காலம் இல்லையா? அத்திமரத்தின் நிழலில நாங்கள் குடும்பமாக அமர்ந்திருக்கிறோம், நாங்கள் சமூகமாக அமர்ந்திருக்கிறோம், ரபிமாராக அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது மகிழ்ச்சியான காலத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் இஸ்ராயேலின் மக்களுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தால் உலக வரலாற்றிலே எந்த ஒரு தேசமும் சந்திக்காத மிகப்பெரிய போர் அச்சுறுத்தலின் காலத்திலே வாழ்ந்த ஒரு நாடு. அந்த காலத்திலும் அப்படித்தான், இந்த காலத்திலும் அப்படித்தான். அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் நிறைந்த காலத்தில் அத்திமரத்தின் நிழலிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அது மகிழ்ச்சியான காலத்தின் அடையாளம். நான்காவதாக, a sign of a time of peace, அமைதியின் காலம் அல்லது சமாதானத்தின் காலத்திலே அந்த மக்கள் இருக்கிறார்கள். ஆக அத்திமரத்தின் நிழல் என்பது சமாதானத்தினுடைய அடையாளமாய் இருக்கிறது. ஆகவேதான் சாலமோனுடைய புத்தகத்தில வாசிக்கிறோம், சுகமாய் தங்கி இருப்பார்கள். அவங்களுக்கு என்ன கிடையாது, எந்த விதமான கவலையும் இல்லை, சமாதானத்தோடு சுகமாய் தங்கி இருக்கிற ஆசீர்வாதத்தை கடவுள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. நிறைவாக, a sign of a time of blessings, ஆசீர்வாதமான காலத்தின் அடையாளம். நல்ல விளைச்சலை கொடுத்திருக்கு. முதல் பழம் பழுக்கிற போது, அத்திமரம் முதல் பழம் பழுக்கிற போது அந்த அத்திமரம் முழுவதும் அப்படியே இலைகளாக நிறைந்திருக்கும், அதன் கீழே பழங்களாக இருக்கும். அது ஆசீர்வாதத்தினுடைய அடையாளம். இந்த காலம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்ல ஒரு விளைச்சல் முதற் பலன் கிடைக்கிற போது, இரண்டாவது பருவத்தில அத்திமர பழங்கள் கிடைக்கும் போது என்ன செய்வாங்க, அந்த பழத்தை பறிச்சு அதை அடைகளாக தட்டி காய வச்சு வற்றலாக உண்ணுகிற பழக்கம் இஸ்ராயேல் மக்களுக்கு உண்டு. ஆக இரண்டு பருவத்திலும் அத்திமரம் பழுத்து தொங்குகிற பொழுது அது ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் இருக்கிறது. ஆக அத்திமரத்துக்கு மேலே ஒரு செய்தி, அத்திமரத்துக்கு கீழே ஒரு செய்தி, அத்திமரத்தின் நிழல் தருகிற செய்தி, அச்சுறுத்தல் அற்ற காலம், வளமான காலம், மகிழ்ச்சியான காலம், அமைதியான காலம், ஆசீர்வாதத்தின் காலத்தின் அடையாளங்களாய் இருக்கிறது. இன்றைக்கும் இந்த அத்திமரத்தின் நிழலை, கிறிஸ்துவின் செட்டைகளை அது நினைவுபடுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய செட்டைகளின் நிழலிலே நான் வந்தடைகிற போது, அத்திமரத்தின் நிழலிலே நான் பெற்றுக்கொண்ட என் பூர்வ ஆசீர்வாதங்களை கிறிஸ்துவின் நிழலிலே, சிலுவையின் நிழலிலே பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார் என்ற செய்தியோடு இந்த நாளின் செய்தியை நிறைவு செய்வோம். நாளை தினத்திலே மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் ஆண்டவருடைய கரம் நம்மை தாங்கி வழி நடத்துவதாக. ஆமென்.